அன்பின் வணக்கம். தேன்கூடு வழங்கும் leo tolstoy எழுதிய போரும் வாழ்வும் ஆடியோ புத்தகம். மொழிபெயர்ப்பு டி எஸ் சொக்கலிங்கம். போரும் வாழ்வும் பகுதி ஒன்று, புத்தகம் மூன்று. வாசிப்பவர் ரெ விஜயலட்சுமி. அத்தியாயம் ஆறு. நிக்கலஸ் கடிதம். நிக்கலஸிடமிருந்து ரஸ்டோவுகளின் வீட்டிற்கு கடிதம் வந்து வெகுகாலமாகிவிட்டது. கடைசியாக குளிர்கால மத்தியில் தமது குமாரரின் கையெழுத்தால் விலாசமிடப்பட்ட கடிதம் ஒன்றை கோமகன் வரப்பெற்றார். அது கிடைத்ததும் முன்பாதங்களில் வேகமாக தமது வரவேற்பு அறைக்கு பயத்தோடும் அவசரத்தோடும் ஓடினார். வேறு எவரும் கவனிக்கக்கூடாது என்று முயற்சித்து கதவை சாத்திக் கொண்டு கடிதத்தை வாசிக்க ஆரம்பித்தார். அந்த வீட்டில் நடக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் எப்பொழுதுமே அறிந்து வந்த ஆனா மிகாயிலாவ்னா கடிதம் வந்திருப்பதை அறிந்ததும் அவருடைய அறைக்கு மெதுவாகப் போனாள். அங்கே விம்மலும் சிரிப்பும் ஒருங்கே கலந்து நின்ற தோற்றத்தோடு தமது கையில் கடிதத்தை வைத்து கொண்டு கோமகன் இருக்க கண்டாள். தனது வாழ்க்கை நிலைமை அபிவிருத்தி அடைந்திருந்த போதிலும் இன்னமும் ரஸ்டோவின் குடும்பத்தாருடனேயே ஆனா மிகாயிலாவ்னா வசித்து வந்தாள். என் அன்புள்ள நண்பரே என்று பரிதாபமான கேள்வியில் அவள் பேசி எந்த வழியிலும் அனுதாபம் காட்டுவதற்கு தயாராயிருந்தாள். கோமகன் இன்னும் அதிகமாக தேம்பி அழ ஆரம்பித்தார். நிக்கோலென்கா, நிக்கோலென்கா, நிக்கலஸுக்கு சுருக்க பெயர் நிக்கோலென்கா. நி நிக்கோலென்கா ஒரு கடிதம் காயமடைந்தான். என்னுடைய அருமையான குமாரன் கோமகன் அதிகார பதவிக்கு உயர்த்தப்பட்டான். கடவுளை வாழ்த்துகிறேன். என்னுடைய சிறிய கோமகனுக்கு எப்படி சொல்லப் போகிறேன்? அவருக்கு பக்கத்தில் ஆனா மிகாயிலாவ்னா அமர்ந்தாள். தன்னுடைய கைக்குட்டையால் அவருடைய கண்களிலிருந்தும் கடிதத்திலிருந்தும் கண்ணீரை துடைத்தாள். பின்னால் தன்னுடைய கண்களையும் துடைத்து கொண்டு கோமகனுக்கு தேறுதல் சொல்லலுற்றாள். டின்னர் சாப்பிட்ட பின்பு தேநீர் சாப்பிடுவதற்கு முன்பாக அந்த செய்திக்கு கோமகளை தயார் செய்து வைத்து தேநீருக்கு பின்னால் கடவுளின் உதவியோடு அவளிடம் இதை சொல்லுவதற்கு அவள் தீர்மானித்தாள். டின்னர் சாப்பிடும்போது அந்த நேரம் முழுவதும் யுத்த செய்திகளை பற்றியும் நிக்கோலென்காவை பற்றியும் ஆனா மிகாயிலவ்னா பேசி வந்தாள். அவரிடமிருந்து கடைசியாக எப்பொழுது கடிதம் வந்ததென்று இரண்டு தடவை அவள் கேட்டாள். கடைசி கடிதம் எப்பொழுது வந்ததென்று அவளுக்கு ஏற்கனவே தெரியும். இருந்தாலும் அநேகமாக அன்றைய தினம் அவரிடமிருந்து கடிதம் வரலாம் என்று சொல்லிக் கொண்டிருந்தாள்.
ஒவ்வொரு தடவையும் அவள் இம்மாதிரி பேசிய போதெல்லாம் கோமகளுக்கு ஆவல் ஏற்பட்டு குழப்பத்தோடு கோமகனையும் ஆனா மிக்கைலாவ்னாவையும் பார்ப்பாள். ஆனால் அவள் மிகுந்த ஜாக்கிரதையோடு உரையாடலை உபயோகமில்லாத விஷயங்களுக்கு திருப்பி விடுவாள். அந்த குடும்பத்திலேயே நட்டாஷா ஒருத்திதான் வார்த்தைகளின் உச்சரிப்பிலோ பார்வையிலோ தோற்றத்திலோ ஏற்படுகிற மாறுதல்களை உணரக்கூடியவள். டின்னர் ஆரம்பத்திலிருந்து அவள் தனது காதுகளை தீட்டி கூர்மையாக கவனித்து கொண்டிருந்தாள். தனது தந்தைக்கும் ஆனா மிக்கைலாவ்னாவுக்கும் இடையே ஏதோ ஒரு ரகசியம் இருக்கிறது என்பது அவளுக்கு நிச்சயமாய் தெரிந்தது. அது தனது சகோதரரை பற்றியது என்பதையும் அதற்காகத்தான் ஆனா மிக்கைலாவ்னா எல்லாரையும் தயார் செய்து கொண்டு வருகிறாள் என்பதையும் அவள் ஊகித்து கொண்டாள். நட்டாஷா மிகவும் தைரியமானவளாய் இருந்தாலும் கூட நிக்கோலென்காவை பற்றிய எந்த விஷயத்திலும் தன்னுடைய தாயார் எவ்வளவு அக்கறையோடு இருப்பாள் என்பதை அறிவாள். அதனால் டின்னர் சமயத்தில் அவள் கேள்வி எதுவும் கேட்க துணியவில்லை. ஆனால் அவள் மிகுந்த உள்ள கிளர்ச்சி அடைந்திருந்தபடியால் அவளால் எதுவும் சாப்பிட முடியவில்லை. அவளுடைய ஆசிரியை சொல்லியும் கூட அவள் தனது நாற்காலியில் இருந்தபடியே நெளிந்து வளைந்து கொண்டிருந்ததை விடவில்லை. டின்னர் முடிந்ததும் ஆனா மிக்கைலாவ்னாவின் பின்னால் தலை தெறிக்க ஓடினாள். ஓடி அவள் மீது மோதி உட்காரும் அறையில் அவள் கழுத்தை கட்டி கொண்டாள். எனது அன்பான சித்தியே, விஷயம் என்னவென்று எனக்கு சொல். ஒன்றுமில்லை எனது அன்பே. இல்லை இல்லை அன்பானவளே, இனிப்பானவளே, தேனே, நான் விடமாட்டேன். உனக்கு கொஞ்சம் தெரியும் என்பதை நான் அறிவேன். ஆனா மிக்கைலாவ்னா தனது தலையை ஆட்டினாள். நீ ஒரு சிறிய தந்திரமான குட்டி என்றாள் அவள். நிக்கோலென்காவிடமிருந்து ஒரு கடிதம் வந்திருக்கிறது. எனக்கு அது நிச்சயமாய் தெரியும் என்று நட்டாஷா கூச்சலிட்டு அதை உறுதிப்படுத்தும் விஷயத்தை ஆனா மிக்கைலாவ்னாவின் முகத்தில் கண்டாள். ஆனால் கடவுளுக்காக ஜாக்கிரதையாயிரு. உனது அம்மாவுக்கு அது எவ்வளவு வருத்தத்தை கொடுக்கும் என்பது உனக்கு தெரியும். நான் ஜாக்கிரதையா இருப்பேன், நான் ஜாக்கிரதையா இருப்பேன். எனக்கு மட்டும் சொல்லிவிடு. நீ சொல்ல மாட்டாயா? அப்படியானால் நான் உடனே நான் போய் உடனே சொல்லிவிடுவேன். கடிதத்தில் கண்ட விஷயங்களை சில வார்த்தைகளில் ஆனா மிக்கைலாவ்னா சொன்னாள். ஒருவரிடமும் அவள் சொல்லக்கூடாது என்ற நிபந்தனையின் பேரிலேயே கூறினாள். இல்லை, என் பேரில் சத்தியமாக என்று நட்டாஷா சொல்லி தனக்கு சிலுவை குறி காட்டினாள். நான் ஒருவரிடமும் சொல்ல மாட்டேன் என்று சொல்லிவிட்டு சோனியாவிடம் உடனே ஓடினாள். நிக்கோலென்கா காயமடைந்தார், ஒரு கடிதம் என்று மகிழ்ச்சியான வெற்றியோடு அவள் தெரிவித்தாள்.
நிக்கலஸ் என்று ஒரு வார்த்தையைத்தான் சோனியா சொன்னாள். உடனே அவள் முகம் வெளுப்புற்றது. தனது சகோதரர் காயமடைந்ததை பற்றிய செய்தி சோனியாவிடம் எம்மாதிரி பலனை தோற்றுவித்தது என்பதை கண்ட நட்டாஷா அப்பொழுதுதான் முதல் தடவையாக அந்த செய்தியின் துக்ககரமான தன்மையை உணர ஆரம்பித்தாள். சோனியாவிடம் அவள் ஓடினாள். அவளை இறுகத் தழுவி அழ ஆரம்பித்தாள். ஒரு சிறிய காயம்தான், ஆனால் அவர் ஒரு அதிகாரியாக உயர்த்தப்பட்டார். இப்பொழுது அவர் சௌக்கியமாய் இருக்கிறார். அவரே கடிதம் எழுதியிருக்கிறார் என்று அவள் தன் கண்ணீரை நிறுத்தாமல் கூறினாள். இங்கே பார், நீங்கள் பெண்கள் எல்லாரும் அழுகிற குழந்தைகள் என்பது உண்மை என்று பெட்டியா கூறிவிட்டு அந்த அறையிலேயே உறுதியான நடைகளோடு உலாவிக் கொண்டிருந்தாள். என்னுடைய சகோதரர் பெருமை அடையும்படி நடந்து கொண்டதற்காக நான் நிரம்ப மகிழ்ச்சி அடைகிறேன், நிரம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் எல்லாரும் வெறும் உளறுவாய்கள், உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. நட்டாஷா கண்ணீரை நிறுத்தாமல் இளநகை கொண்டாள். நீ நீ அந்த கடிதத்தை படிக்கவில்லையா என்று சோனியா கேட்டாள். இல்லை, அதெல்லாம் முடிந்துவிட்டதென்றும் இப்பொழுது அவர் ஒரு அதிகாரியாய் விட்டார் என்றும் அவள் சொன்னாளே. கடவுளுக்கு நன்றி என்று சோனியா கூறி தனக்கு சிலுவை குறி காட்டினாள். ஒருவேளை அவள் உன்னை ஏமாற்றியிருக்கலாம். நாம் அம்மாவிடம் போவோம். பெட்டியா மௌனமாக அறையில் சிறிது நேரம் உலாவிக் கொண்டிருந்தாள். நிக்கோலென்காவின் ஸ்தானத்தில் நான் இருந்திருந்தால் இன்னும் அதிகமான பிரெஞ்சுக்காரர்களை கொன்றிருப்பேன். அவர்கள் என்ன ஆபாசமான மிருகங்கள்! மலை போல குவியும்படி அவ்வளவு அதிகமாக நான் கொன்றிருப்பேன். உன் நாக்கை அடக்கு பெட்டியா. எப்பேற்பட்ட மடையனாக நீ இருக்கிறாய்? நான் மடையன் அல்ல. அற்ப விஷயங்களுக்கு யார் அழுகிறார்களோ அவர்கள்தான் மடையர்கள் என்றான் பெட்டியா. உனக்கு அவரை ஞாபகம் இருக்கிறதா என்று ஒரு வினாடி மௌனத்திற்கு பின்னால் திடீரென்று நட்டாஷா கேட்டாள். சோனியா குறுநகை கொண்டாள். நிக்கலஸை எனக்கு ஞாபகம் இருக்கிறதா என்றா கேட்கிறாய்? இல்லை சோனியா, உனக்கு அவரை நன்றாக ஒவ்வொரு விஷயத்தையும் நினைவு கூறும்படி அவ்வளவு நன்றாக ஞாபகம் இருக்கிறதா என்று தனது வார்த்தைகளுக்கு நிச்சயமான ஓர் அர்த்தம் கொடுக்கிற மாதிரி ஒரு விசேஷமான கைஜாடை காட்டி நட்டாஷா கேட்டாள். எனக்கு நிக்கோலன்காவை ஞாபகம் இருக்கிறது, நன்றாக ஞாபகம் இருக்கிறது. ஆனால் போரிஸை எனக்கு ஞாபகம் இல்லை. அவரை பற்றி கொஞ்சம் கூட ஞாபகம் இல்லை. என்ன?
போரிஸை உனக்கு ஞாபகம் இல்லையா என்று ஆச்சரியத்தோடு சோனியா கேட்டாள். எனக்கு ஞாபகம் இல்லை என்பதல்ல, அவர் தோற்றம் எப்படிப்பட்டது என்பது எனக்கு தெரியும். ஆனால் நிக்கோலின்காவை நான் நினைவு கூறுவதைப் போல அவரை பற்றி நினைவு கூற முடியவில்லை. அவரை பற்றி நான் கண்களை மூடிக்கொண்டால் கூட நினைவுக்கு வருகிறது. ஆனால் போரிஸ் கண்களை மூடுகிறாள். இல்லை இல்லை, அங்கே ஒன்றுமே தெரியவில்லை. ஓ நட்டாஷா என்று இன்ப வெள்ளத்தில் மூழ்கியவளைப் போல ஆர்வத்தோடு அவளுடைய தோழியை சோனியா பார்த்து சொன்னாள். தான் சொல்லப்போகும் விஷயங்களை கேட்பதற்கு அவள் தகுதி இல்லாதவள் என்று நினைப்பதைப் போல அவளுடைய பார்வை இருந்தது. தான் வேறு யாரோ ஒருவரிடம் சொல்லுவதைப் போலவும் கேலி பேச்சு என்பதற்கு அங்கு இடம் இல்லாதது போலவும் அவளுடைய பார்வை சொல்லியது. அவள் கூறினாள், உன்னுடைய சகோதரருடன் நான் எப்பொழுதுமே காதல் கொண்டிருக்கிறேன். அவருக்கு என்ன நேர்ந்தாலும் சரி, அல்லது எனக்கு என்ன நேர்ந்தாலும் சரி, நான் உயிருள்ள வரையில் அவரை காதலிப்பதை விடமாட்டேன். நட்டாஷா சோனியாவை ஆச்சரியத்தோடும் ஆவலோடும் பார்த்தாள். ஆனால் ஒன்றும் சொல்லவில்லை. சோனியா உண்மையைத்தான் பேசுகிறாள் என்பதையும் சோனியா சொல்லுகிற மாதிரி ஒரு காதல் இருக்கிறது என்பதையும் அவள் உணர்ந்தாள். ஆனால் அம்மாதிரியான காதல் உணர்ச்சியை இதுவரை நட்டாஷா அனுபவிக்கவில்லை. அம்மாதிரி இருக்கக்கூடும் என்று அவள் நம்பினாள். ஆனால் அவளால் உணர முடியவில்லை. நீ அவருக்கு எழுதுவாயா என்று கேட்டாள். சோனியா சிந்தனையில் இறங்கினாள். நிக்கலசுக்கு எப்படி எழுதுவது? தான் எழுத வேண்டுமா என்ற கேள்விகள் அவளை வாட்டின. இப்பொழுது அவர் ஓர் அதிகாரியாகவும் ஒரு காயமடைந்த வீரராகவும் ஆகிவிட்டார். இச்சமயத்தில் தன்னை பற்றி அவருக்கு நினைவூட்டுவது தன்னிடம் அவர் கொடுத்த வாக்குறுதிகளை அவருக்கு நினைவூட்டுவது போல தோன்றுமல்லவா என்று நினைத்தாள். எனக்கு தெரியாது, அவர் எழுதினால் நானும் எழுதுவேன் என்று நாணி முகம் சிவந்து கூறினாள். அவருக்கு எழுதுவதற்கு நீ வெட்கப்படவில்லையா? சோனியா புன்முறுவல் கொண்டாள். இல்லை, போரிஸுக்கு எழுதுவதற்கு நான் வெட்கப்படுவேன். நான் எழுதப் போவதில்லை. நீ எதற்காக வெட்கப்பட வேண்டும்? நல்லது, அது எனக்கு தெரியாது. அது தர்ம சங்கடமாயிருக்கிறபடியால் நான் வெட்கமடையும்படி செய்துவிடும். அவள் எதற்காக வெட்கமடைகிறாள் என்பது எனக்கு தெரியும் என்று பெட்டியா கூறினான். முன்னால் நட்டாஷா சொல்லிய வார்த்தைகள் அவனுக்கு வருத்தமாயிருந்தன. ஏனென்றால் கண்ணாடி போட்டுக்கொண்டிருந்த அந்த பருமனாயிருந்தவரிடம்தான் அவள் காதல் கொண்டிருந்தாள்.
இங்கே பிராக்கெட்டில் ஒன்று கொடுத்துருக்காங்க. தன்னுடைய பெயர் உடையவரான புதிய கோமகன் பெசூகாவை அம்மாதிரிதான் பெட்டியா வர்ணிப்பது வழக்கம். இப்பொழுது அவள் அந்த பாட்டுக்காரன் மீது காதல் கொண்டு விட்டாள். நட்டாஷாவுக்கு பாட்டு சொல்லிக் கொடுக்கும் இத்தாலிய சங்கீத வாத்தியாரை குறிப்பி குறிப்பிடுகிறான். அதனால்தான் அவள் கடிதம் எழுத வெட்கமடைகிறாள். பெட்டியா, நீ ஒரு முட்டாள் என்றாள் நட்டாஷா. உன்னை விட அதிகமான முட்டாள் இல்லை மங்கையே என்று ஒன்பது வயதான அந்த பெட்டியா ஒரு பெரிய தளபதியை போன்ற பாவனையோடு சொன்னான். டின்னர் சாப்பிடும்போது ஆனா மிகாயிலாவ்னா அங்கங்கே ஜாடையாக சொல்லிய பேச்சுகளினால் கோமகளை தயார் செய்துவிட்டாள். அவள் தன்னுடைய அறைக்கு போய் ஒரு சாய்வு நாற்காலியில் அமர்ந்து தனது பொடிடப்பி மூடியில் இருந்த குமாரனின் படத்தை வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். அவளுடைய கண்களில் நீர் நிறைந்திருந்தது. கடிதத்தை எடுத்துக்கொண்டு ஆனா மிகாயிலாவ்னா மெதுவாக கோமகள் இருந்த அறையின் கதவிற்கு பக்கத்தில் வந்து சிறிது நின்றாள். நீர் உள்ளே வர வேண்டாம் என்று அவள் தன்னை பின்பற்றி வந்த வயோதிக கோமகனிடம் சொன்னாள். நீர் பின்னால் வரலாம் என்று அவள் சொல்லிவிட்டு உள்ளே போய் கதவை சாத்திக் கொண்டாள். கதவிலிருந்த திறவுகோலின் துவாரத்தில் காதை வைத்து கோமகன் கேட்டுக்கொண்டிருந்தார். முதலில் அவருக்கு ஏதேதோ விஷயங்களை பற்றி பேசிய குரல்கள் கேட்டன. பின்னால் ஆனா மிகைலாவ்னா ஒரு நீளமான பேச்சு பேசுவது கேட்டது. பின்னால் ஒரு அழுகை குரல் கேட்டது. அப்புறம் அமைதி. அதன் பின்பு இருவரும் சந்தோஷமாக பேசிக்கொண்டிருந்தார்கள். பின்னால் காலடி ஓசைகள் கேட்டன. ஆனா மிகைலாவ்னா கதவை திறந்தாள். ஒரு கஷ்டமான சத்திர சிகிச்சை செய்து முடித்த அதை மற்றவர்கள் சிலாகிக்கும்படி எதிர்பார்க்கும் ஒரு சர்ஜனை போல அவளுடைய முகம் பெருமை தோற்றம் கொண்டிருந்தது. அது முடிந்துவிட்டது என்று அவள் வெற்றி மகிழ்ச்சியோடு கோமகளை சுற்றி காட்டி கோமகனிடம் கூறினாள். அவள் ஒரு கையில் மகனின் படத்தை கொண்ட பொடிடப்பியையும் மற்றொரு கையில் கடிதத்தையும் வைத்துக்கொண்டு அவற்றை மாறி மாறி முத்தமிட்டு கொண்டிருந்தாள். அவள் கோமகனை பார்த்ததும் தனது கைகளை நீட்டி அவருடைய வழுக்கை தலையை வளைத்து அதற்கு மேலாக மீண்டும் அந்த கடிதத்தையும் படத்தையும் பார்த்து அவற்றை மறுபடியும் முத்தமிடுவதற்காக அந்த வழுக்கை தலையை லேசாக பின்னால் தள்ளினாள். வெரா, நட்டாஷா, சோனியா, பெட்டியா ஆகியவர்கள் அறைக்குள் நுழைந்து கடிதத்தை வாசிக்க ஆரம்பித்தார்கள். அந்த கடிதத்தில் அவர் கலந்து கொண்ட போராட்டத்தை பற்றியும் இரண்டு சண்டைகளை பற்றியும் சுருக்கமாக குறிப்பிடப்பட்டிருந்தது. அவருடைய பதவி உயர்வை குறிப்பிட்டு நிக்கலஸ் தனது தந்தையுடையவும் தாயுடையவும் கைகளை முத்தமிடுவதாகவும் அவர்கள் தமக்கு ஆசீர்வாதம் அளிக்க வேண்டும் என்றும் வெரா, நட்டாஷா, பெட்டியா ஆகியவர்களுக்கும் முத்தம் கொடுப்பதாகவும் எழுதியிருந்தார். அதை தவிர திருவாளர் செல்லிங்கிற்கும் தனது வயோதிக தாதியான திருமதி ஷாஷுக்கும் தனது வந்தனங்களை அனுப்புவதாகவும் தமக்காக அருமை சோனியாவை, தாம் காதலிக்கும் சோனியாவை, அந்த சோனியா எப்பொழுதும் போலவே அவள் நினைப்பாகவே இருந்து வரும் அந்த சோனியாவை கேட்டுக்கொண்டிருந்தார். இதை கேட்டதும் சோனியாவின் முகம் நாணிச் சிவந்தது. கண்களில் நீர் நிறைந்து நின்றது. தன் மீது மற்றவர்கள் செலுத்தும் பார்வையை அவளால் தாங்க முடியவில்லை. நடன அறைக்கு வேகமாக ஓடி அதை முழு வேகத்துடன் சுற்றி வந்தாள். அவள் ஓடிய வேகத்தில் அவளுடைய உடை பலூன் மாதிரி துருத்தி நிற்க திடீரென்று தரையில் உட்கார்ந்தாள். அவளுடைய முகம் சிவந்திருந்தது. புன்முறுவல் படர்ந்திருந்தது. கோமகள் அழுது கொண்டிருந்தாள். ஏன் நீ அழுகிறாய் அம்மா என்று வேரா கேட்டாள். அவர் எழுதியிருப்பதையெல்லாம் படித்தால் சந்தோஷப்பட வேண்டுமே ஒழிய அழுவதற்கு இடமில்லையே. அது முற்றிலும் உண்மை. ஆனால் கோமகனும் கோமகளும் நட்டாஷாவும் அவளை கண்டிப்பது போல பார்த்தார்கள். அவள் யார் மாதிரி இருக்கிறாள் என்று கோமகள் சிந்தித்தாள். நிக்கலஸின் கடிதத்தை நூறு தடவை படித்து பார்த்து அந்த கடிதத்தை படிக்க கேட்பதற்கு ஆசை கொண்ட மற்றவர்கள் கோமகளிடம் வந்தார்கள். ஏனெனில் அந்த கடிதத்தை தன் கையிலிருந்து வேறு யாரிடமும் அவள் விடவில்லை. வாத்தியார்கள் வந்தார்கள், தாதிகள் வந்தார்கள், டிமிட்ரியும் மற்றும் பழக்கமானவர்களும் வந்தார்கள். ஒவ்வொரு தடவையிலும் அந்த கடிதத்தை புதிய மகிழ்ச்சி கொண்டு கோமகள் வாசித்து காட்டினாள். ஒவ்வொரு தடவையிலும் அவள் வாசிக்கும்போது நிக்கோலென்காவின் நற்குணங்களுக்கு புதிய ஆதரவு கிடைத்தது போல அவளுக்கு தோன்றியது. எவ்வளவு ஆச்சரியமானது, எவ்வளவு அசாதாரணமானது, எவ்வளவு மகிழ்ச்சியானது! இருபது வருஷங்களுக்கு முன்னால் அவளுடைய வயிற்றுக்குள் தனது சிறிய கால்களையும் கைகளையும் அசைப்பது கூட நன்றாக தெரியாமல் கிடந்த அந்த மகன், கோமகன் அதிகமாய் செல்லங்கொடுத்து வந்ததற்காக அவள் கண்டித்து வந்த அந்த மகன், கோமகனோடு பல தடவை அவள் சண்டை போட காரணமாயிருந்த அந்த மகன், முதலில் பியர் என்று சொல்வதற்கும் பின்னால் கிராணி என்று சொல்வதற்கும் பேச பழகிய அந்த மகன், அப்பேற்பட்ட அவன் இன்று ஒரு வெளிநாட்டில் தனக்கு அறிமுகம் இல்லாத சூழ்நிலைகளில் ஆண் தன்மை கொண்ட ஒரு சிப்பாயாக எவருடைய புத்திமதியோ உதவியோ இல்லாமல் ஆண்மகன் செய்ய வேண்டிய வேலையை செய்து வருவது அவளுக்கு பெரும் ஆச்சரியமாயிருந்தது. குழந்தைகள் தொட்டிலிலிருந்து தான் வளர்வது தெரியாமல் மனிதர்களாய் வளர்கிறார்கள் என்ற சர்வலோக உண்மை அந்த கோமகளுக்கு அச்சமயம் தெரிந்ததாய் தோன்றவில்லை. அவளுடைய குமாரனின் இன்றைய வளர்ச்சிக்கான ஒவ்வொரு படியிலும் அசாதாரணமாக வளர்ந்து வந்ததாக அவளுக்கு தோன்றியது. அதே மாதிரி கோடிக்கணக்கான பேர்கள் வளர்ந்துதான் வருகிறார்கள் என்பதை அவள் அறிய முடியவில்லை. இருபது வருஷங்களுக்கு முன்னால் அவளுடைய இருதயத்திற்கு அடியில் எங்கோ கிடந்த அந்த சிறிய குஞ்சு எப்பொழுதாவது அழும் என்றோ, அவளுடைய மார்பில் பால் குடிக்கும் என்றோ, அல்லது பேச ஆரம்பிக்கும் என்றோ நினைப்பது அசாத்தியமாயிருந்தது. அதே மாதிரி அந்த சிறிய குஞ்சு இன்று இவ்வளவு பலமான, இவ்வளவு தைரியமான ஒரு எடுத்துக்காட்டு மகனாகவும் அதிகாரியாகவும் விளங்குகிறது என்பதை அவளால் நம்ப முடியவில்லை.
எப்பேற்பட்ட மோஸ்தர், எவ்வளவு மனோகரமாய் அவன் வர்ணிக்கிறான் என்று அவள் அந்த கடிதத்தின் வர்ணனை பாகத்தை படித்து கொண்டு சொன்னாள். எப்பேற்பட்ட குணம்! அவனை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. யாரோ டெனிசோவை பற்றியும் வேறு ஆட்களை பற்றியும் அவன் எழுதினாலும் அவர்கள் எல்லாரையும் விட அவன்தான் வீரமானவன் என்பதை நான் நிச்சயமாய் சொல்வேன். தன்னுடைய கஷ்டங்களை பற்றி அவன் எதுவும் சொல்லவில்லை. எப்பேற்பட்ட இருதயம்! அவனைப் போல்தான் அதுவும் இருக்கிறது. ஒவ்வொருவரையும் அவன் என்ன மாதிரி ஞாபகத்தில் வைத்திருக்கிறான். ஒருவரை கூட மறக்கவில்லை. அவன் இவ்வளவு உயரமாய் இருக்கும்போதே நான் எப்பொழுதும் சொல்லி வந்ததுண்டு, நான் எப்பொழுதும் சொல்லி வந்ததுண்டு. வீட்டில் உள்ளவர்கள் எல்லாரும் ஒரு வார காலமாக நிக்கலசுக்கு கடிதங்கள் தயாரிக்க ஆரம்பித்தார்கள். முதலில் நகல்கள் தயாரித்தார்கள். பின்னால் அசல் கடிதங்களை தயாரித்து முடித்தார்கள். கோமகளின் மேற்பார்வையிலும் கோமகனின் உதவியினாலும் புதிய பதவிக்கு வேண்டிய சீருடைகள் மற்றும் உபகரணங்களுக்கான பணம் மற்றும் தேவையான அனைத்து பொருட்களும் ஏற்பாடு செய்யப்பட்டன. காரியக்காரியான ஆனா மிக்கைலாவ்னா சில இராணுவ அதிகாரிகளின் தயவை கொண்டு தனது குமாரனுடன் கடித போக்குவரத்து வைத்துக் கொள்வதற்கு அனுகூலமான வழிகளை அமைத்திருந்தாள். அவளுடைய கடிதங்களை காப்பாளர் படையின் தளபதியான கிராண்ட் டியூக் கான்ஸ்டன்டைன் பாவ்லாவிச்சிற்கு அனுப்புவதற்கு சந்தர்ப்பங்கள் கிடைத்தன. வெளிநாட்டில் உள்ள ருஷ்ய காப்பாளர் படை என்ற விலாசம் போதுமானது என்று ரஸ்டோவ்கள் நினைத்தார்கள். அந்த காப்பாளர் படையின் தளபதியான கிராண்ட் டியூக்கிற்கு ஒரு கடிதம் போய் சேர முடியுமானால் பாவ்லாகிராட் பட்டாளத்திற்கு ஏன் ஒரு கடிதம் போய் சேர முடியாது என்றும் அந்த படை முந்தியதன் பக்கத்தில் தான் எங்காவது இருக்கும் என்றும் நினைத்தார்கள். ஆகவே கடிதங்களையும் பணத்தையும் கிராண்ட் டியூக்கின் தூதர் மூலமாக போரிஸுக்கு அனுப்புவதென்றும் அவற்றை போரிஸ் அங்கிருந்து நிக்கலசுக்கு அனுப்புவதென்றும் தீர்மானம் செய்தார்கள். வயோதிக கோமகன், கோமகள், பெட்டியா, வெரா, நட்டாஷா, சோனியா ஆகியவர்கள் எழுதிய கடிதங்களையும் அவருடைய உபகரணங்களுக்காக ஆறாயிரம் ரூபிள்களையும் வேறு விதமான பலவிதமான சாமான்களையும் கோமகன் தனது குமாரனுக்கு அனுப்பி வைத்தார். அத்தியாயம் ஆறு நிறைவடைந்தது.